ஆம், வணக்கம் விவசாய பெருமக்களே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து புகையிலையை வந்து எப்படி அழகாக வந்து காய வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கலாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா கவையை வந்து அழகாக வந்து நெட்டுங்க, இந்த மாதிரி குறுக்கு குச்சியெல்லாம் வந்து போட்டுங்க. ஸோ எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ பந்தல் மாதிரி எல்லாம் வரிஞ்சுங்க. அதன் பிறகு வந்து பார்த்தோன்னாங்க இது வந்து சேஃபாக வந்து எடுத்து வச்சிருக்கிற ஒரு இடம். ஆம், அப்படியே நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா அப்படியே வாங்க. இங்கே பாருங்கள் எப்படி கட்டி தொங்க விட்டுருக்காங்க பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வா, எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னு பாருங்கள். நான் ஏற்கனவே காட்டின வீடியோ தெரியுங்களா? ஸோ இந்த மாதிரி கட்டி ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நார் போட்டு கட்டிங்க. அப்படியே தொங்க விட்டுருக்காங்க பாருங்கள். அப்படியே தொங்கிட்டு இருக்கு தெரியுங்களா? வாவ். ஸோ மழை பெய்ந்தாலும் அப்படியே நனைய வேண்டியதான். பட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமும் அப்படியே வந்து காய வேண்டியதாக, வெயில காய வேண்டியதான். ஸோ ரொம்பவுமே சூப்பராக போட்டிருக்காங்க. ரொம்ப தூரம் போகுது பாருங்கள். செம்மையான ஒரு சாகுபடி.